ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Learn with GMK. So இப்போ நம்ம வந்துட்டு லாஸ்ட் மினிட் ரிவிஷனுக்காக தான் டெட் எக்ஸாமுக்கு பார்த்துட்ருக்கோம். அந்த விதத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழில் ஒரு சிலது தான். ஸோ பாருங்கள், மோனை. மோனைனா என்னென்னா முதல் எழுத்து ஒன்றி வருவது நம்ம வந்துட்டு மோனை அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். இது வந்துட்டு எல்லாத்துக்கும் காமனாக தெரியும், ஆனால் சில விஷயங்கள் வந்துட்டு தெரியாது. ஸோ அதுதான் இது. நிறைய பேர்த்துக்கு இது வந்துட்டு தெரியாது. ஸோ இதை வந்துட்டு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்துட்டு கொஸ்டின்ஸ் வரலாம். அடிமோனை அப்படின்னா என்ன? அடிமோனைனா அடிதோறும் முதற் சீரின் எழுத்து ஒன்றி வருவது. ஓகேவா? ஸோ எல்லா அடியிலையும் அந்த முதற் சீர் வந்து ஒரே எழுத்தாக வந்துச்சு அப்படின்னா அதை தான் நம்ம அடிமோனை அப்படின்னு சொல்லுவோம். சீர் அல்லது இணை மோனை அப்படின்னா ஒன்றாவது சீர்லையும் ரெண்டாவது சீர்லையும் ஒரே எழுத்தாக வந்துட்டு வரும். ஸோ அதை வந்துட்டு சீர் இணை மோனை. ஒன்றாவது சீர்லையும் ரெண்டாவது சீர்லையும் முதல் எழுத்து ஒரே மாதிரி வருது அப்படின்னா அதை தான் சீர்மோனை அப்படின்னு சொல்லலாம். சீர்மோனைக்கு இன்னொரு பெயர் இருக்குது, அதுதான் என்னென்னா இணை மோனை அப்படிங்கிறது. அடுத்ததாக பொழிப்பு மோனை. பொழிப்பு மோனை அப்படிங்கிறது 1, 3. ஓகேவா? அந்த நம்பரை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஒன்றாம் சீரும் மூன்றாம் சீர்லையும் முதல் எழுத்து ஒன்றி வருவது. அடுத்ததாக ஒருவு மோனை அப்படின்னா ஒருவி வருதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 1 4. ஓகேவா? 1 4 வந்துச்சுன்னா அதான் ஒருவு மோனை. கூழை மோனை அப்படிங்கிறது 1 2 3 இந்த மூணு சீர்கள்லையும் முதல் எழுத்து ஒன்றி வருது அப்படின்னா அதுதான் கூழை மோனை அப்படின்னு சொல்கிறோம். மேற்கதுவாய் மோனை அப்படின்னா 1 3 4 இந்த மூணு வந்துட்டு ஒன்றி வரும். கீழ்கதுவாய் மோனை அப்படின்னா 1 2 4 இந்த மூணும் ஒன்றி வருவது கீழ்கதுவாய் மோனை அப்படிங்கிறது. முற்று மோனை அப்படின்னா எல்லாமே ஒன்றி வருது. 1 2 3 4 4 சீர்கள்லையுமே முதல் எழுத்து ஒன்றி வருது அப்படின்னா அதை தான் என்னென்னா முற்று மோனை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். முரண் தொடைனா என்ன? சொல் அல்லது ஒரு பொருள் வந்து முரணாக அல்லது அதாவது ஆப்போசிட்டாக வருது அப்படின்னா அதை தான் என்னென்னா முரண் தொடை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தீமை, நீர், நிசை. ஸோ இது வந்து எடுத்துக்காட்டு. ஃபுல் பாட்டை நான் இங்கே எழுதலை, இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ மொத்தம் எத்தனை வகை மோனைகள் இருக்குது அப்படின்னா 8 மோனை வகைகள் வந்து மொத்தமாக 8 இருக்குது. ஓகேவா? ஸோ அந்த 8ஐயும் இந்த நம்பர் படி நீங்கள் வந்துட்டு படித்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்துட்டு ஒரு கொஸ்டின் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. Thank you.